வணக்கம் நண்பர்களே. இன்றைய அவசர உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் எல்லா துறையிலையும் வந்திருக்குறங்க. அது பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் செய்யக்கூடிய பல விஷயங்கள் இன்றைக்கி தொழில் முனைவோர்கள் கையில் போய் சேர்ந்துருக்கிறது. அதில் முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னா, இந்த தோசை இட்லி சுடக்கூடிய அந்த மாவு வந்துட்டு கடைகளில் ரெடியாக கிடைக்கிறது. காலையிலையும் மாலையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடைகளில் நல்லாவே க்ரௌடு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. காரணம், மக்கள் வந்து அரைச்சி சாப்பிட்ற அளவுக்கு இப்போ எங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. சரி, இதை கருத்தில் கொண்டு நிறைய தொழில் முனைவர்கள் இந்த மாதிரி தோசை மாவு தயாரிக்கக்கூடிய துறையில் ஈடுபட்டுட்டு வர்றாங்க. ஸோ சென்னையில் இயங்கக்கூடிய எம்கே ஃபுட்ஸ் திரு மணிகண்டன் வந்துட்டு அவங்க நிறுவனத்தில் எத்தனை வகையான அனுபவம் எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது, இந்த அனுபவங்களை கொண்டு புதுதாக இதே போல் ஒரு துறையில் நீங்கள் ஈடுபடணும் அப்படின்னா அவங்களுக்கு உதவி புரியும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். மேற்கொண்டு எங்களுடைய ப்ராடக்டை எடுத்து உங்கள் ஏரியாவில் நீங்கள் விற்கணும் அப்படின்னு நினச்சாலும் அதற்கான சப்போர்ட்டும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த காணொலியில் பேசியிருக்கார். அதனால் இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். என்னோடய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம்.
வணக்கம், என் பேர் மணிகண்டன். நான் சென்னையில் புளியந்தோப்பில் இட்லி தோசை மாவு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். என் கம்பெனியோட பேர் எம்கே ஃபுட்ஸ். நான் ஏற்கனவே அன்புங்கிற பிராண்டில் இட்லி தோசை மாவு பண்ணிகிட்ருக்கேன்.
எவ்வளோ உழைச்சும் வருமானம் பத்தலையா? புதுசா தொழில் தொடங்க நினைக்கிறீங்களா? உழைச்சு முன்னேறணுங்கிற ஆசை உங்ககிட்ட இருந்துச்சுன்னா ஆறு வருஷமா இட்லி தோசை வியாபாரத்துல தனக்கே தனி இடம் பிடிச்ச அன்பு இட்லி தோசை மாவு கம்பெனியோட பகுதி நேர விநியோகஸ்தரா மாறுங்க.
இப்போ ஐசிங்கிற ப்ராடக்ட்டை நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். எங்கள் பிஸ்னஸுக்கு பிஸ்னஸ் பார்ட்னர் வேணும். பிஸ்னஸ் பார்ட்னர் எப்படி அப்படின்னா டிஸ்ட்ரிபியூட்டராகவோ ஃப்ரான்ச்சைஸி எடுக்கிறவங்களாவோ இருக்கலாம். டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கவங்களுக்கு என்னென்னலாம் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா, அவங்களுடைய மார்க்கெட்டை ஒர்க் பண்ணி, அதாவது ஒரு நூறு பாக்கெட் போடுறதுக்கோ இல்லை ஒரு சரௌண்டிங் கிலோமீட்டருக்குள்ளே பண்ணுறதுக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போது பழைய வீடியோவில் ப பேசும்போது நான் ஃபஸ்ட்டு ராஜா சார் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் பிஸ்னஸ் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஆயிரம் பாக்கெட் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி ராஜா சார் வந்ததுக்கப்புறம் ரெண்டாயிரம் பாக்கெட் ஆச்சு. இன்றைக்கி அதே ஏரியாவில் அஞ்சாயிரம் பாக்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வெறும் மூணு கிலோமீட்டர் ரேடியஸில். இப்போது அடுத்து பிஸ்னஸ் பார்ட்னராக நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸை எப்படி உங்கள் ஏரியாவில் அஞ்சாயிரம் பாக்கெட் பண்ண வைக்க முடியும், பத்தாயிரம் பாக்கெட் பண்ண வைக்க முடியுங்கிற அளவுக்கான விஷயங்கள் எனக்கு தெரியும். எல்லாமே நல்லா பண்ணி கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பிஸ்னஸில் நான் ஏற் பதிமூணு வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறதுனால நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களோட ப்ராடக்ட்டை வளர்க்கணும் அப்படின்னா அதுக்கு டெக்னிக்கல் கன்சர்னாக என்னால் என்னென்ன மாதிரிலாம் ஒர்க் பண்ணி கொடுக்க முடியும், உங்களோட மார்க்கெட்டை ஒர்க் பண்ணுறதுக்காக என்னால் வேலை பார்த்து கொடுக்க முடியும் சார். Thank you. இன்வெஸ்ட்மெண்ட்டோட வந்தாலும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் வந்தாலும் சரி, நாங்கள் பண்ணி கொடுக்க தயாராக இருக்கோம் சார். Thank you. எங்கள் WhatsApp number six three eight three triple four five one six.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் மணிகண்டன் அவங்களுடைய நிறுவனத்தின் அனுபவத்தை வைத்துக்கொண்டு என்ன வகையான விஷயங்கள் நம்ம செய்ய முடியும் அப்படின்னு பல விஷயங்கள் இதில் சொல்லியிருந்திருப்பார். ஸோ இதை சார்ந்து உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் தாராளமாக நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஸ்க்ரோலிங்லேயும் கொடுத்துருக்குறோம், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்குறோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்க. இது போல் பல தொழில் முனைவோர்கள் நம்முடைய சேனலில் வரிசையாக பேச இருக்கிறனால நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கீழே காமெண்ட்லேயும் எழுதுங்க. இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.